அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும். பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும். தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே. முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே. எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்சோதி எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்க்குணமாயை போய்த் தொலைந்தது, துர்க்குணமாயை போய்த் தொலைந்தது. ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான். துர்க்குணமாயை போய்த் தொலைந்தது, ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான். சிற்குணவரை மிசை உதயம் செய்தது, சிற்குணவரை மிசை உதயம் செய்தது. மாசித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தார் எல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். எற்குணவாளித்த என் அருட்பெருஞ்சோதி, எற்குணவாளித்த என் அருட்பெருஞ்சோதி, என் நம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே, என் நம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலந்தெளிந்தது கணமழுங்கின சுவன நீடொளி தோன்றிற்று கோடொலிக்கின்ற. நிலந்தெளிந்தது கணமழுங்கின சுவன நீடொளி தோன்றிற்று கோடொலிக்கின்ற. அலர்ந்தது தாமரை ஆணவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயை மாலிரவு. புலர்ந்தது தொண்டரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி, இளங்குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி, என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே, என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே.
கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான், கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான், கண்டது கங்குலும் விண்டது தொண்டர். கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான், கண்டது கங்குலும் விண்டது தொண்டர். பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி, பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி, பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய். பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி, பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே. எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி, எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி, என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே, என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. புன்மாலையிரவேலாம் புலர்ந்தது, புன்மாலையிரவேலாம் புலர்ந்தது, ஞான பொறுப்பின் மேல் பொற்கதீர் பொலிந்தது. புன்மாலையிரவேலாம் புலர்ந்தது, ஞான பொறுப்பின் மேல் பொற்கதீர் பொலிந்தது. புலவோர் சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார், சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம். மண்மாலை மாலையா வந்து சூழ்கின்றார், வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி, என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி, என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெலாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம். ஒருமையின் உலகெலாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம். பெருமை கொள் சமரச சுத்த சன்மார்க்க பெருமை கொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும் புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். பெரும் புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல் செய்பதியே. இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளி தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார். சினைப்பள்ளி தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உண்ண தெள்ளார முதளிக்கும் நேரமின் நேரமென்று ஆரியர் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றாது என்றனை கல்வி பயிற்றி முழுதுணர்வித்து உடல் பழுதெலாம் தவிர்த்தே எனை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என்னப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. என்னப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவர் எல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உலம்புறுகின்றார். பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பல பாட்டே பாடினராடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி இதம் பிடித்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என்னையனே பள்ளி எழுந்தருள்வாயே. என்னையனே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளொடு மாயை போய் தொலைந்தது மருளொடு மாயை போய் தொலைந்தது. மதங்கள் வாய்மூடி கொண்டன மலர்ந்தது கமலம். அருளொளி விளங்கியது ஒரு திருசபையும் அருளொளி விளங்கியது ஒரு திருசபையும். அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மேன்மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே. இருளறு தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி இருளறு தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபையதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டு அடிச்சிறியோமை. அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபையதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டு அடிச்சிறியோமை. வலம் பெறும் இரவாத வாழ்வில் வைத்திடவே, வலம் பெறும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். வலம் பெறும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கியதிருளெலாம் விடிந்தது பொழுது விரைந்தெமக்கருளுதல் வேண்டும் இத்தருணம். இலங்கு நற்தருணமெம் அருட்பெருஞ்சோதி, இலங்கு நற்தருணமெம் அருட்பெருஞ்சோதி. என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே, என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா விரதம் உலகமெலாம் ஓங்குக, கொல்லா விரதம் உலகமெலாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம்.